மதுபானங்களுக்கும் போதைப் பொருளுக்கும் அடிமையாகி போனவர்கள் அதிலிருந்து விடுபட இப்பதிவு வழங்கப்படுகிறது. விருப்பம் உள்ளவர்கள் இதை இதனை கடைபிடிக்கலாம். பாற்கடலை கடன் கடைந்ததால் அமுதம் கிடைக்கும் என தேவர்கள் பாற்கடை பாற்கடலை கடைந்தனர். ஆனால் வாசுகி மூச்சை முட்ட நச்சை வெளித்தள்ளியது. உலகம் இருண்டது. தேவர்கள் பயந்து ஓடினார்கள். மகாவிஷ்ணு தேவர்களை காப்பாற்ற முயல அந்த விஷம் அவரையும் தாக்கியது. பின் சிவபெருமானை முறையிட்டனர். சிவபெருமான் அந்த விஷத்தை கொண்டு வர சொல்லி அருந்தினார். பார்வதி தேவி சிவபெருமானின் கழுத்தில் கையால் அமு அமுக்க விஷம் தொண்டையிலே தங்கிவிட்டது. இதனால் சிவபெருமானுக்கு நீல நீலகண்டன் என பெயர் ஏற்பட்டது. சிவபெருமானுக்கு விஷத்தினால் ஒரு துயரமும் ஏற்படவில்லை. மாறாக தேவர்களுக்கு மகிழ் மகிழ்ச்சி அளித்தார். இது ஒரு திருவிளையாடல். விஷத்தால் அமரர்களுக்கும் அடியார்களுக்கும் தோஷம் எதுவும் ஏற்படாமல் காத்திர சிவபெருமானுக்கு உகந்த நாள் பிரதோஷ காலமாகும். தினமும் மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை நித்திய பிரதோஷமாகும். மதுபான வகைகளுக்கும் போதைப் பொருளுக்கும் அடிமையானவர்கள் அந்தந்த வீடுகளில் உள்ள பெண்கள் வீட்டிலேயே விளக்கேற்றி சிவபெருமான் பார்வதி தேவி உள்ள படங்களின் முன் தொடர்ந்து நாற்பத்தி ரெண்டு நாட்களுக்கு சிவபெருமானமும் சிவபுராணமும் திருவாசகமும் படித்து வந்தால் வந்தாலும் அல்லது ஓம் நமச்சிவாய என நாலு நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ஜபம் செய்து வந்தாலும் நிச்சயமாக மதுபானத்திற்கும் போதைப் பொருளுக்கும் அடிமையானவர்கள் அதிலிருந்து விடுபடு விடுபடுவார்கள். இதனால் குடும்பத்தில் உள்ள தொல்லைகள் அனைத்தும் குறையும். முய முயற்சி செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். பாற்கடலில் தோன்றிய விஷத்தையே குடித்து தேவர்களையும் அடியார்களையும் சிவபெருமான் காப்பாற்றியது போன்று தங்கள் வீடுகளில் உள்ள மதுபானத்திற்கும் போதைப் பொருளுக்கும் அடிமையானவர்கள் சிவபெருமான் நிச்சயமாக காப்பாற்றுவார். முயற்சி செய்து பாருங்கள். இப்பதிவு மதுபானத்திற்கும் போதைப் பொருளுக்கும் அடிமையாக போனவர்கள் குடும்பத்தை காக்க இப்பதிவு வழங்கப்படுகிறது. பிரதோஷ வழிபாடு முறை உபாசன குலபதி துர்க்கை சித்தர் அவர்கள் வழங்கிய நூல் அப்படியே இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. இவை இவைகளை டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம். என்றும் மக்கள் மனநில். திருச்சிற்றம்பலம்.